திருச்செந்தூர் முருகன் கோயில் வரலாறு. புராண வரலாறு. திருச்செந்தூர் முருகன் கோயிலின் தோற்றம் ஸ்கந்த புராணத்துடன் நெருங்கிய தொடர்புடையது. இதில் சூரபத்மன் என்ற அசுர அரசனை முருகன் வீரமாக வதம் செய்த கதை கூறப்படுகிறது. கடுந்தவம் செய்து சிவபெருமானிடமிருந்து வரங்களைப் பெற்ற சூரபத்மன் தேவர்களை கடுமையாக துன்புறுத்தினான். தேவர்களைக் காக்கவும் ஒழுங்கை மீட்டெடுக்கவும் முருகன் சூரபத்மனுடன் கடும் போர் தொடுத்தார். இறுதியாக இந்த இடத்திலேயே அசுரனை வீழ்த்தினார். பழங்கால வேர்கள். கி.பி. 2-ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த ஒரு துறையில் இந்த இடத்தில் ஒரு கோயில் இருந்ததற்கான தொல்பொருள் சான்றுகள் உள்ளன. இருப்பினும், தற்போதைய கோயில் கட்டடம் 17-ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. டச்சு ஆக்கிரமிப்பு. காலனி ஆட்சிக் காலத்தில் 1646 முதல் 1648 வரை டச்சு கிழக்கிந்திய கம்பெனியால் திருச்செந்தூர் முருகன் கோயில் ஆக்கிரமிக்கப்பட்டது. டச்சுக்காரர்கள் இந்த பகுதியின் மீது தங்கள் கட்டுப்பாட்டை நிலைநாட்ட முயன்றதால் கோயிலுக்கும் பக்தர்களுக்கும் இது சவாலான காலமாக அமைந்தது. நவீன மறுமலர்ச்சி. 19 மற்றும் 20ஆம் நூற்றாண்டுகளில் கோயில் கணிசமான புனரமைப்பு மற்றும் விரிவாக்கங்களை மேற்கொண்டது, அதன் அழகை மீட்டெடுத்து அதிக எண்ணிக்கையிலான பக்தர்களை ஈர்த்தது. இன்று இது ஒரு முக்கியமான புனித யாத்திரை தலமாகும். குறிப்பாக தை மாதத்தில் ஜனவரி முதல் பிப்ரவரி வரை தைப்பூசம் திருவிழா மிகுந்த வெகுவாக கொண்டாடப்படுகிறது. கோயிலின் முக்கியத்துவம். கட்டிடக்கலை அதிசயம். திருச்செந்தூர் முருகன் கோயில் சிக்கலான சிற்பங்கள், வண்ணமயமான சுவரோவியங்கள் மற்றும் உயர்ந்த கோபுரங்கள், வாயில் கோபுரங்கள் கொண்ட திராவிட கட்டிடக்கலை பாணிக்கு பெயர் பெற்றது. புனித யாத்திரை தலம். போர், வெற்றி மற்றும் இளைஞர்களின் கடவுளான முருகனிடமிருந்து ஆசிர்வாதங்களை தேடி வருடத்திற்கு கோடிக்கணக்கான பக்தர்கள் கோயிலுக்கு வருகிறார்கள். பண்பாட்டு முக்கியத்துவம். கோயில் ஆண்டு முழுவதும் பல்வேறு சடங்குகள், திருவிழாக்கள் மற்றும் கலாச்சார நிகழ்ச்சிகள் நடத்தப்படுவதன் மூலம் தமிழ் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியங்களை பாதுகாப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. திருச்செந்தூர் முருகன் கோயில் ஈமான் மற்றும் பக்தியின் நீடித்த சக்திக்கு சான்றாக திகழ்கிறது. தங்குமிடம், ஆசிர்வாதங்கள் மற்றும் இந்து புராணம் மற்றும் கலாச்சாரத்தின் பணக்கார தையலை பார்ப்பதற்காக தொலைதூரத்திலிருந்து யாத்ரீகர்களை ஈர்க்கிறது.